ஆனா எனக்கு என்னவோ அந்த பெரியவர் பரம மிரட்டினதுனாலதான் அப்படி சொல்றாரோன்னு தோணுது. அவரு சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த பெரியவர் முகத்துல குழப்பமும் பயமும் இருந்துச்சு.
ஒருவேளை அவர் என்ன இங்க பார்த்ததுனால இருக்குமோ? நான் தான் எஸ்கேப் ஆயிட்டனே.
அப்பா வேற அந்த பரமனுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றாரு. அதுவும் அந்த ஆசிரமத்துக்கு போய் பார்க்கலாமா, அப்பதான் உண்மை தெரியும்னு சொல்றாரு. அதுக்கு நானும் சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டேன்.
ஆசிரமத்துக்கு போனா மட்டும் அந்த பரமனால உண்மையை நிரூபிக்க முடியுமா என்ன? அதான் அங்க இருந்த போட்டோ ஆதாரத்தை எல்லாம் நான் தான் எடுத்துட்டேனே. இளமதி, ஆசிரமத்துக்கு போய் பார்த்துட்டு அப்புறமா ஒரு நல்ல முடிவெடு.
துணிகளை திருடினது பரமன்தான்னு உறுதி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட அவனை என் வீட்ல இருக்க விட மாட்டேன். நம்ம கடை துணியை திருடினவன எப்படி வீட்டுக்குள்ள தங்க வைப்பீங்கன்னு அம்மா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா பரமனை வீட்டை விட்டு அனுப்பிட வேண்டியதுதான்.
நீங்க கவலைப்படாதீங்க இளமதி. சண்முக ஆளுங்களுக்கெல்லாம் பயந்து நீங்க பரமனை வீட்டுல தங்க வைக்க வேண்டிய அவசியமே இல்ல. நான் தான் சொன்னேன்ல போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு. நீங்க என்ன முடிவு எடுக்கிறீங்களோ எடுங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல. எது வந்தாலும் சமாளிக்கலாம். நீங்க எதுக்கும் ஒரி பண்ணிக்காதீங்க.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். அப்போ நான் கிளம்புறேன்.
ம். டேய் ரிஷி, எப்படா சூப்பரா பிளான் போட்ட? இனிமே உன் காட்டுல மழை தான்டா.
வாங்க வாங்க, வா பரமா. உங்க அப்பா ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் சொன்னாருமா. நான் சொன்ன வார்த்தையில உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேம்மா.
ஐயோ, நான் உங்களை பத்தி எதுவும் தப்பா சொல்லலைங்க. நான் சொல்ல வந்த விஷயமே வேற.
அவங்க எப்பவுமே அப்படித்தான். ஒன்று சொல்ல வருவாங்க, ஆனா வேற ஒன்று சொல்லிடுவாங்க. ஒன்று பார்ப்பாங்க, வேற ஒன்றா புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா கண்ணு கொஞ்சம் கோளாறு.
ஏய், கொஞ்சம் அமைதியா இருக்கியா? இங்கேயும் வந்து உன்னோட வேலையை காட்டுறியா?
கிருஷ்ணா, இங்க வாங்க. நீங்க போய் கணேசனை கூட்டிட்டு வாங்க.
சரிங்க ஐயா.
அப்படியே நம்ம ஆளுங்க வெளியில இருந்தா அவங்களையும் வர சொல்லுங்க.
சரிங்க.
போங்க.
தம்பி,
என்ன பரமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பாத்து ரெண்டு நாள் ஆச்சு, ஏன்பா வரல?
நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
ரெண்டு நாளா நான் தான் வரல, ஆனா சாப்பாடுலாம் கரெக்டா வருதா?
அதெல்லாம் கரெக்டா வந்துச்சுப்பா.
சூப்பர். பாப்பா, சாப்பாடெல்லாம் கரெக்டா வந்ததா? நல்லா சாப்பிட்டியா பாப்பா? ஓகே. அப்புறம்
யாரப்பா தேடுற?
பர்த்டே பேபி சிவகாமி அம்மா எங்க?
ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
எல்லாரும் போய் ரெடி பண்ணுங்க, பின்னாடியே நான் வந்துடுறேன்.
சரிப்பா.
சரி சரி, வாயா வாயா.